Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம், அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்கிட்டையும் என்னென்ன வடை வெரைட்டிஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்க நிறைய கருத்துக்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்டபடி அடுத்தடுத்த நாட்கள் வடை வெரைட்டிஸாக போட போகிறோம். அதுவும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நாளில் ஏழு விதமான வடை வெரைட்டிஸ் போட போகிறோம். ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான சுவையில் வித்தியாசமான வடைகளை நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு போண்டா. ரொம்பவே சாஃப்டாக பன்னு மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கிற இந்த பாசிப்பருப்பு போண்டாவை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி டீ கடை கிச்சனில் வந்து நிறைய போண்டா வகைகள் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பாசி பருப்பு போண்டா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து எடைன்னு பார்த்தோம்னா ஒரு இரநூறு இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம் வரைக்கும் இருக்கும். அதில் வந்து கா கப்பு உளுந்து, அதையும் ரெண்டாக சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் தான் நீங்கள் எடுத்து எந்த இதில் மெஷர்மெண்ட் எடுக்கீங்களோ அதில் கால்வாசி உளுந்து சேர்த்துக்கோங்க. வீட்டில் எடை இல்லை அப்படின்னா டம்ளர் இருந்தால் கூட ஒரு டம்ளர்னால் அதில் கால் டம்ளரு உளுந்து, அதையும் ரெண்டையும் சேர்த்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ தண்ணி நல்லா சுத்தமாக இருத்துட்டு நம்ம ஆட்டி எடுக்க போகிறோம். தண்ணியெல்லாம் இருத்துட்டு எல்லாத்தையுமே பருப்பு பூரா ஒரே ரவுண்டில் கூட சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக போட்டுக்கனால ஒரே ரவுண்டில் சேர்த்துட்றேன். இது வந்து கொஞ்சம் நம்ம கெட்டியாக தான் ஆட்டி எடுக்கணும். அதனால் ஆரம்பத்திலேயோ தண்ணியை வந்து அதிகமாக உள்ளே சேர்த்துற வேண்டாம். தொளிச்சு தொளிச்சு நம்ம ஒரு போண்டா பதத்துக்கு கெட்டியாக எடுத்தால் தான் நல்லா நமக்கு எண்ணெயில் மிதந்து வேகணும். அதுக்காக தான் உள்ளே போட்டாச்சு. பருப்பு போட்டு இந்த அளவுக்கு ஆடின உடனே கொஞ்சமாக இந்த கையில் இப்படி கொஞ்சமாக எடுத்து அப்படியே லைட்டாக அப்படியே ஊற்றி நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் ஆடட்டும். நல்லா மாவு பொங்கி வரட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே ஓடிடுச்சு. ஆனால் இந்த நேரத்தில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளித்து இன்னும் லைட்டாக ஓட விடுவோம். மறுபடியும் இந்த இந்த அளவுக்கு கையளவுக்கு தண்ணி, இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பதம் ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகும், அவ்வளோதான் ஆகும். அதுக்குள்ளே ஆடிடும். ஏன்னா பாசி பருப்புங்கிறது கொஞ்சம் நைஸான பொருள், அதனால் வேகமாக ஆடிடும். இப்போ நான் எல்லாத்தையும் தோண்டிக்கிறேன். அவையும் தோண்டி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடுசாக வெட்டிக்கோங்க. நல்லா நைஸாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, அது அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதான் காரத்துக்கு, அதனால் நான் நாலு மிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடுசாக அதையும் வெட்டி சேர்த்துட்றேன். மல்லியில் ஒரு கொத்து மல்லியில் அதையும் நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூனு, சீரகம் ஒரு டீஸ்பூனு சின்ன சீரகம் அதை இதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்ருங்க. மாவில் நல்லா கலந்து கெட்டியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். போண்டானாலே இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நம்ம நிறையா போண்டா வகைகள் பார்த்துருக்கோம் நம்ம டீ கடை கிச்சனில். இன்னைக்கு பாசிப்பருப்பு போண்டா எல்லாம் அப்படி கலந்து விட்ருங்க. அவ்வளோதான். அடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் சூடாயிருச்சுன்னா ரொம்பவும் ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு தரமான ஹீட்டில் வடை எந்த அளவுக்கு போடணும்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுள்ளுன்னு வந்தால் கூட போதும். அந்த ஹீட்டில் வச்சுட்டு உங்களோட போண்டாவை ரொம்ப மாவு எடுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு மாவை எடுத்து அப்படியே பக்கத்தில் கொண்டு போய் அந்த எண்ணெயில் இறக்கிடுங்க. இது வந்து ஷேஃபெல்லாம் வரும்னு எதிர்பார்க்க வேண்டாம். போண்டானாலேவும் நம்ம எப்படி எடுத்து போடுறோமோ அதுதான் கணக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒரு சைஸாக அப்படியே இறக்கிடுங்க. ஆமாம், அதாவது இது ஈஸியாக வந்து சட்டுன்னு வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம பாசிப்பருப்பு உளுந்தம்பருப்பு ஏற்கனவே வீட்டில் வச்சுருப்போம். அதாவது ஸ்கூலில் விட்டு பிள்ளைகள் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாலும், ஏன்னா அரை மணி நேரம் ஊறினாலும் போதும். ரொம்ப நேரம் ஊற வேண்டிய அவசியம் கிடையாது. அரை மணி நேரம் ஊறினாலும் போதும். நம்ம போண்டாக்கள்லாம் அப்படி போட்ட உடனே மிதக்கும் எண்ணெயில். அப்படியே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் போண்டா வந்து கரெக்டாக இருக்கும். அந்த உளுந்து கலந்துச்சுன்னா அந்த உளுந்து மாவு வந்து நம்மளை வந்து போண்டாவை முங்க விடாது. நல்லா அது ஒரு வெயிட் லாஸாக இருக்கும். உளுந்த விட ஏற்கனவே எண்ணெயில் போட்டோடனே மிதக்குமா, அதே மாதிரி ஒரு நிமிஷம் அப்படி ஆன உடனே திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு ஒன்று போல் வேக விட்டுக்கோங்க. தீயை நிறையா கூட்டி வச்சிடாதீங்க. ஏன்னா போண்டா வந்து உள்ளுக்க வேகணும், வெளியில் வந்து சீக்கிரம் வந்துடும். அதனால் ஒன்று போல் வேகட்டும். அப்படியே நல்லா உருட்டி விட்டுக்கோங்க. அந்த கரண்டியை வச்சு அப்படியே உருட்டி விடுங்க. ஏன்னா இது உருண்டையாக இருக்கிறதுனால அது இஷ்டத்துக்கு எனக்கு என்னன்னு போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இது நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிரும். ரொம்ப நேரங்களாம் ஆகாது, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிரும். அதனால் நீங்கள் பார்த்து நல்லா பிரட்டி விட்டு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பபுள்ஸ் அந்த எண்ணெய் நுரை அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். அதாவது ஃபுல்லாக அடங்கினா வராது. வடையில் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபுல்லாலாம் நுரை அடங்காது. ஆமாம், ஓரளவுக்கு தான் நுரை அடங்கும். ரொம்ப நுரை அடங்கணும்னா புறமே கருகி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு நுரை அடங்கினாலே போதும், ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம போண்டாக்களை அரிச்சு எடுத்துடலாம். கடை சைஸுக்கே போட்டிருக்கோம். தண்ணியில் வந்து நல்லா கையை முக்கிட்டு உதறிடுங்க. உதறிட்டு உருண்டையாக போடணும்னு நினச்சிங்கன்னா இப்படி எடுத்து அவ்வளோதான், இப்படி உதறிங்க. அதாவது தண்ணி பட்டுச்சு கையில் இருந்துச்சுன்னா நல்லா உருண்டையாக வரும். அதை எடுத்து அப்படியே போடணும். ஒவ்வொரு வடைக்கும் போடும்போதும் லைட்டாக தண்ணியை முக்கிக்கோங்க. முக்கிட்டு உதறிட்டு அப்படின்னா நல்லா உருண்டையாக வரும். இந்த அளவுக்கு உருட்டி போடலாம்.
இப்போ நம்ம டீக்கடை கிச்சனை சேனலை பார்க்குற எல்லாரும் வந்து வியாபார நண்பர்கள் பார்க்குறாங்க, இல்லத்தரசிகள் பார்க்குறாங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஆட்கள் வியாபார நண்பர்கள் உங்கள் கடையில் போடணும்னு நினச்சிங்கன்னா இது ஏற்கனவே பருப்போட விலை கூட தான் இருக்கும். நீங்கள் அதுக்கு தக்கன அந்த சைஸை சிறுசாவோ இல்லைன்னா விலையை இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டத்துக்கு நீங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட்டி போட்டாலும் உங்களை யாரும் எதுவும் சொல்ல கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக போடனாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாவது போட்டதும் ரெடி ஆயிடுச்சு. அதோட பாசிப்பருப்பு போண்டா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டாக பார்த்துக்கோங்க, நல்லா பொன்னு மாதிரி நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஒரு தேங்காய் சட்னி, லைட்டாக ஒரு கார சட்னி, நல்லா அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி பூ போல் பாசிப்பருப்பு போண்டா போட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.